பார்த்தீங்கன்னா கிணத்துல மீன் பிடிக்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஃபுல்லாக கிணத்துல தான் பிடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லைட்டாக கடிச்சிக்கிட்டு இருக்கு. என்ன வேகத்தில் கடிக்க பாரு, நல்லா கிளிக் ஆகுதப்பா. அவ்வளோதான். என்ன தேலி தானா? ஜிலேபி ஓடு.
எத்தனை ஸ்டார்டிங்காக போனால் இப்போ ஓடியே வராது.
வேண்டாம், நிறைய பிடிச்சிக்கிடும். ஜிலேபிக்கு நம்மளுக்கு மவுஸ் இருக்குது நிறையா.
என்ன மாசு?
அதில் பார்த்தீங்கன்னா ஜிலேபி, நாட்டு வகை ஜிலேபி.
எந்த நாட்டு வகை?
நம்ம இதில் தமிழ்நாடுல,
ஆந்திரா ஜிலேபி.
ஆந்திரா ஜிலேபி இல்லை.
ஜிலேபி.
அவ்வளோதான். என்னது ஜிலேபி தானா? போட்டோன்னே கிடைக்குதுன்னு நினச்சேன். பார்த்தேன்னா தேலி
ஃபுல்லாக முழுங்கியும் தொலைஞ்சிட்டோம்.
ஃபுல்லாக முழுங்கிட்டா. அறுத்து தான் எடுக்கணுமா?
கத்தி கொண்டு வந்திருக்கீங்களா?
எங்கே பார்த்தாலும் இந்த மீன் தான் அதிகமாக கிடைக்குது. கிணத்துக்குள்ளே கூட அங்கே தான் கிடைக்குது. ஜிலேபி என்ன
நானும் ஜிலேபி தான் நினைச்சேன். கொத்துற கொத்த பார்த்தா
மேலே மேலே தான்ல இருக்குது.
எடுத்துருவீங்களா? அப்போ மேலே இருக்குன்னு இங்கே பாருங்கள்.
சரி, இதில் உட்காந்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருவோண்ணே. என்னது இது?
இது ஒரு மீன், இதை பிடிக்க உட்கார வச்சிருக்கீங்க.
இது என்னது?
கிளறு குட்டி தேலி, சரியான குட்டி.
காமே
பாருங்க,
சொட்டை வலை மாதிரி இருக்குல்ல,
தேலினா எனக்கு தெரியாதாண்ணா. சேப்பெல்லாம் அப்படியே இருக்கு பாருங்க. இதெல்லாம் தூண்டிலாம் மாட்டுது. அதான் கடிச்சிட்டு கடிச்சிட்டு பண்ணிட்டு.
கிடக்குமே.
எத்தனைலாம் பிடிச்சி எதுக்கு நான் ரிட்டன் அதில் விட்டுறலாம்.